அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். அல்லாஹுடைய பெரும் கிருபையினாலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துவா பரக்கத்தினாலும் கடந்த சில ஆண்டுகளாக நிறைய அல்லாஹுடைய வசனங்களின் பொருட்களையும் மற்றும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களையும் நபிமார்களுடைய பயான்களையும் மற்றும் பல விதமான தலைப்புகளில் பயான்களையும் தந்திருக்கின்றேன். தாங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஆதரவு தந்த அனைவருக்கும் அல்லாஹு தாலா அதற்குரிய நற்கூலியை தந்தருள்வானாக. அல்லாஹு தாலா உங்கள் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தையும் மனநலத்தையும் தந்தருள்வானாக. ஹதீஸ்களின் படி நடந்து கேட்டு மற்றவர்களுக்கும் பகிரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இதுவரை பொறுமையாக பயான்கள் கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் அதற்குரிய நற்கூலியை அல்லாஹ் தந்தருள்வானாக. மேலும் தங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து பயான்கள் தருகிறேன். அனைத்து ஹதீஸ்களையும் கவனமாக கேட்டு அமல்களில் கொண்டு வாருங்கள். மறுமையில் அல்லாஹு தாலா அதற்குரிய நற்கூலியை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இன்றைய பயானில் சூரத்துல் பகராவின் 219வது வசனத்திலிருந்து 224வது வசனங்கள் வரை பொருளோடு தப்சீரையும் பார்க்கலாம். இந்த வசனங்களில் அல்லாஹு தாலா முதல் கேள்வி மது சூது, இஸ்லாமும் மது ஒழிப்பும், மதுவின் தீமைகள், சூதாட்டம், குடியின் தண்டனை இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி இணை வைப்பவர்களை மணத்தல் கூடாது, வேதக்காரர்களை மணக்கலாமா, மாதவிலக்கும் பாலுறவும், ஆகுமானதும் விலக்கப்பட்டதும், மனைவியர்கள் விளை நிலம், இதுபோன்று பல்வேறு தலைப்புகளில் இந்த ஆயத்துக்களில் தப்சீர்கள் விளக்கமாக கூறப்பட்டுள்ளது. பொறுமையாக கவனமாக முழு பயானையும் கேட்டு பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹ்விடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். சூரத்துல் பகராவின் 219வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி, நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மதுவை பற்றியும் சூதாட்டத்தை பற்றியும் உம்மிடம் கேட்கின்றார்கள். அதற்கு நீர் கூறுவீராக, இந்த இரண்டிலும் பெரும் பாவங்கள் இருக்கின்றன. மனிதர்களுக்கு சில பயன்களும் இருக்கின்றன. ஆனால் அவற்றில் உள்ள பாவம் அவற்றில் உள்ள பயன்களை விட மிக பெரியது. மேலும் நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தர்மத்திற்காக எவ்வளவு செலவு செய்வதென்று உம்மிடம் கேட்கின்றார்கள். அதற்கு அவசியத்திற்கு வேண்டியது போக மீதியுள்ளதை செலவு செய்யுங்கள் என்று கூறுவீராக. நம்பிக்கையாளர்களே, நீங்கள் இம்மை மறுமையின் நன்மைகளை கவனத்தில் வைத்துக் கொள்வதற்காக உங்களுக்கு அல்லாஹு தாலா தன்னுடைய வசனங்களை இவ்வாறு விபரமாக கூறியிருக்கின்றான். இரண்டாவது சூறாவின் 220வது வசனத்தில் நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அனாதைகளை வளர்ப்பதை பற்றி உம்மிடம் கேட்கின்றார்கள். அதற்கு நீர் கூறுவீராக, அவர்களை சீர்திருத்துவது மிகவும் நல்லதே.
மேலும் நீங்கள் அவர்களோடு கலந்து வசித்திருக்க நேரிட்டால் அவர்கள் உங்கள் சகோதரர்களே. ஆதலால் அவர்களுடைய சொத்திலிருந்து அவசியமான அளவு உங்களுக்காகவும் செலவு செய்து கொள்ளலாம். ஆனால் நன்மை செய்வோம் என்று கூறிக்கொண்டு தீமை செய்பவர்களை அல்லாஹ் நன்கறிவான். அல்லாஹ் நாடினால் உங்களை மீள முடியாத சிரமத்திற்கு உள்ளாக்கி விடுவான். நிச்சயமாக அல்லாஹ் தஆலா எவ்விதமும் செய்ய வல்லவன், நுண்ணறிவுடையவன் ஆவான். ஆகவே அனாதைகள் விஷயத்தில் மோசம் செய்யாது மிகவும் அனுதாபத்தோடும் நீதமாகவும் நடந்து கொள்ளுங்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அன்னலாருடைய தோழர்கள் கேட்ட மூன்று கேள்விகளுக்கு இந்த இரு வசனங்களில் தெளிவான பதில்கள் அளிக்கப்பட்டுள்ளன. வெவ்வேறு நேரங்களில் வெவ்வேறு விஷயங்கள் குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள் எழுப்பிய மூன்று வினாக்களுக்கும் அவற்றிற்கான விடைகளும் இங்கே கூறப்பட்டுள்ளது. முதலாவது கேள்வி மது சூது. முதலாவது கேள்வி மது அருந்துவதை பற்றியும் சூதாடுவதை பற்றியும் விடுக்கப்பட்ட மிக முக்கியமான கேள்விகள் ஆகும். மதுவுடைய கொடுமைகளும் மதுவால் மக்கள் படக்கூடிய அவதிகளும் அனைவரும் அறிந்ததே. மது அருந்தக்கூடிய மக்களுக்கிடையே மலர்ந்த முகத்தான இஸ்லாம் முழு மது விலக்கை கொண்டு வந்து செயல்படுத்தி காட்டியது தெரிந்ததே. இருந்தாலும் மது அன்றைய அரபுகளின் வாழ்விலிருந்து பிரிக்க முடியாத ஒரு அங்கமாக மாறிவிட்டிருந்த நிலையில் ஒரே வீச்சில் முழு மது விலக்கை இஸ்லாம் கொண்டு வரவில்லை. படிப்படியாக மது விலக்கை இஸ்லாம் அமல்படுத்தியது. புனித இஸ்லாம் மதுவை ஒழித்த வரலாற்றை அறிந்து கொண்டால் மேற்கண்ட முதலாவது வசனத்தின் விளக்க உரையை தெரிந்துவிடும். இஸ்லாமும் மது ஒழிப்பும். மது தொடர்பாக மொத்தம் 4 திருவசனங்கள் அருளப்பெற்றன. அவற்றில் ஒன்றே இந்த வசனம். ஆரம்பமாக மக்காவில் அருளப்பெற்ற வசனம் மதுவை ஆகுமான ஒன்றாக காட்டியது. பேரித்தம் மற்றும் திராட்சை பழத்திலிருந்து உங்களுக்கு புகட்டுகின்றோம், அதிலிருந்து நீங்கள் மதுவையும் நல்ல ஆகாரங்களையும் தயாரிக்கின்றீர்கள். திண்ணியமாக அறிவுடைய மக்களுக்கு இதில் ஒரு சான்று இருக்கின்றது என்று அல்லாஹு தஆலா 16வது ஜுசுவில் 16வது சூராவின் 67வது வசனத்தில் கூறியிருக்கின்றான். இந்த வசனத்தில் மது விலக்கு வெளிப்படையாக கூறப்படாவிட்டாலும் மது தூய ஆகாரமல்ல, அது விலக்கப்பட வேண்டிய ஒன்று என்று சூசகமாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு குடிபெயர்ந்த வேளையில் அங்கே உள்ள மக்கள் மது அருந்துபவர்களாகவும் சூதில் கிடைத்த பொருட்களை உட்கொள்பவர்களாகவும் இருந்தார்கள். எனவே அவர்கள் மது மற்றும் சூதாட்டம் பற்றி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள். அப்பொழுது 2வது சூராவின் 219வது வசனம் அருளப்பெற்றது. அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் அஹமது. இன்னொரு தகவலின்படி முஸ்லிம்கள் மதீனா குடிபெயர்ந்த பிறகு உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு, இன்னும் சில அன்சாரி தோழர்கள் மதுவை பற்றி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள். மதுவும் சூதும் அறிவையும் பொருளையும் நாசப்படுத்துகின்றன. எனவே இது தொடர்பாக எங்களுக்கு விளக்கம் தருக என்று அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அப்பொழுது இந்த வசனம் அருளப்பெற்றது என்று கூறப்பட்டுள்ளது. நூல் மஆரிஃபுல் குர்ஆன்.
மதுவும் சூதும் விரும்பத்தகாதவை என்று இந்த வசனங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வெளிப்படையில் இவற்றில் சில பலன்கள் இருப்பது உண்மையே. இருந்தாலும் இவற்றினுடைய விளைவின் தீமைகளை பலன்களை விட அதிகமாகும். இந்த வசனம் அருளப்பெற்றதற்கு பிறகு முஸ்லிம்களில் சிலர் மது அருந்தக்கூடிய பழக்கத்தை கைவிட்டு விட்டார்கள். வேறு சிலர் தொடர்ந்து குடித்து வந்தார்கள். இந்த நிலையில் ஒரு நாள் நபித்தோழர் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய இல்லத்தில் சில நண்பர்களுக்கு விருந்தளித்தார்கள். விருந்தில் உணவோடு மதுவும் பரிமாறப்பட்டது. விருந்து முடிந்த பிறகு மஹ்ரிப் தொழுதார்கள். மது அருந்திய ஒருவர் தொழ வைத்தார். தொழுகையில் திருக்குர்ஆனுடைய வசனங்களை தவறாக அவர் ஓதிவிட்டார். அல்லாஹு தாலா குர்ஆனில் 4வது சூராவின் 43வது வசனத்தில், நம்பிக்கையாளர்களே, நீங்கள் கூறுவது இன்னதென்று நீங்கள் அறிந்து கொள்ள முடியாதவாறு நீங்கள் போதையாக இருக்கும் சமயத்தில் தொழுகைக்கு செல்லாதீர்கள். தவிர நீங்கள் முழுக்காக இருந்தால் குளிக்கும் வரையில் தொழுகைக்கு செல்லாதீர்கள் என்று இது போன்ற ஆயத்துக்களை அல்லாஹு தாலா இறக்கினான். இதன் பிறகு தொழுகை நேரத்தில் மட்டும் குடிப்பதை தவிர்த்து வந்தார்கள் முஸ்லிம்கள். பிறகு ஒரு நாள் உத்பான் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு என்ற நபித்தோழர்களில் ஒரு குழுவிற்கு விருந்து அளித்தார்கள். விருந்தில் கலந்து கொண்டவர்களில் சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர். சாப்பிட்டு முடித்த கையோடு மது அருந்தினார். போதை தலைக்கேறியவுடன் கவிதைகள் பாடினார். அவரவர் குடும்ப பெருமைகளையும் கீர்த்திகளையும் பிரலாபிக்கத் தொடங்கினார். சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய குலத்தாரை போற்றியும் அன்சாரிகளை தூற்றியும் கவி தொடுத்தார். இதனால் கோபமடைந்த அன்சாரி இளைஞர்களில் ஒருவர் சஅத் அவர்களை தலையில் அடித்து காயப்படுத்திவிட்டார். செய்தி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை சென்றது. அப்பொழுது, யா அல்லாஹ், மது தொடர்பாக ஒரு தெளிவான முடிவை எங்களுக்கு அறிவித்து தா என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அந்த வேளையில் இந்த வசனம் அருளப்பட்டது. 5வது சூராவின் 90, 91 ஆகிய வசனங்கள். நம்பிக்கையாளர்களே, நிச்சயமாக மது, சூதாட்டம், சிலை வணக்கம், அம்பெறிந்து குறி கேட்பது ஆகிய இவை ஷைத்தானுடைய அருவருக்கத்தக்க வேலைகளில் உள்ளவைகள் ஆகும். ஆகவே இவற்றிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். அதனால் நீங்கள் வெற்றியடைவீர்கள். 5வது சூராவின் 91வது வசனத்தில், மதுவாலும் சூதாட்டத்தாலும் உங்களுக்கிடையில் பகைமையும் பொறாமையும் உண்டு பண்ணி அல்லாஹுடைய ஞாபகத்திலிருந்தும் தொழுகையிலிருந்தும் உங்களை தடுத்து விடவுமே நிச்சயமாக சைத்தான் விரும்புகின்றான். ஆகவே நீங்கள் அவற்றிலிருந்து விலகிக் கொள்வீர்களா மாட்டீர்களா என்று அல்லாஹ் தாலா கேட்கின்றான். இந்த வசனம் அருளப்பெற்றவுடன் தவித்து கொண்டு விட்டோம் என்று நபித்தோழர்கள் குரல் எழுப்பினார்கள். இனி மது வைத்திருப்பவர்கள் அதை குடிக்கவும் முடியாது, விற்கவும் முடியாது, மாறாக அதை கொட்டிவிட வேண்டும் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்தவுடன் மதீனா நகர தெருக்களில் மதுபானம் ஆறாக ஓடியது. நூல் லுபாபுன் நுகூல் ஃபி அஸ்பாபின் நுகூல், சுயூத்தி, மஆரிஃபுல் குர்ஆன்.
போதை தருகின்ற ஒவ்வொரு பொருளும் விலக்கப்பட்டது ஆகும். எனவே கள், சாராயம், கஞ்சா, அபின், பிராந்தி, மது போன்ற போதை தரக்கூடிய அனைத்துமே ஹராம், விலக்கப்பட்டதாகும். போதை அளிக்கின்ற ஒவ்வொரு பானமும் ஹராமாகும் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிவித்தார்கள். அறிவிப்பவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. நூல் புகாரி, முஸ்லீம், திர்மிதி ஆகிய நூல்கள். மதுவின் தீமைகள். மது மா பாவங்களுடைய அன்னை என்பதில் எள்ளளவும் சந்தேகம் இருக்க முடியாது. மதுவினால் விளையக்கூடிய தீமைகள் அனைத்தும் துறைகளையும் பாதிக்க வல்லவை. உடல்நலக்கேடு, சுகாதாரக்கேடு, பொருளாதார நஷ்டம், சமூக சீர்குலைவு, அரசியல் அநாகரிகம் என சகல மட்டங்களிலும் மதுவுடைய தீமைகள் விரவி கிடக்கின்றன. மது அருந்துவதால் இதயம், மூளை, குடல், கல்லீரல் ஆகிய உறுப்புகள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றன. சாராய வகைகள் தயாரிக்கப்படக்கூடிய ஆல்கஹால் என்னும் ரசாயன பொருள் தேறல் மனித உயிருக்கு உலை வைத்துவிடும் அபாய சக்தி படைத்தது. நீண்ட நாட்களுக்கு ஆல்கஹால் உபயோகப்படுத்துகின்ற ஒருவர் வைட்டமின் ஏ, பி மற்றும் இரும்பு சத்துக்களை இழக்க நேர்வதோடு அஜீரண தொந்தரவுக்கும் ஆளாவார். இரத்தத்தில் மதுவுடைய அளவு 100 மில்லி கிராமை கடந்துவிட்டால் மூளைப்பகுதியில் ஒன்றான முகுளம் நேரடியாக பாதிக்கப்படுகின்றது. இதனால் கை கால் நடுக்கம் ஏற்படுகிறது. தடுமாற்றம், நுட்பமான பணிகளை ஆற்ற முடியாமை ஆகிய கோளாறுகள் தோன்றும். கள்ளச்சாராயத்தில் சேர்க்கப்படும் மெதில் ஆல்கஹால் என்னும் எரிபொருள் கல்லீரலில் கலப்பதால் ஃபார்மாலிக் என்ற அமிலம் சுரக்கும். இது 50 மில்லி கிராம் அளவை தாண்டிவிட்டால் கண் பார்வை இழக்க நேரிடும். தொடர்ந்து மது அருந்துபவர்களுக்கு ஒருவித வலிப்பு நோய் ஏற்படுகின்றது. மிடா குடியர்களை அலை கழிக்கும் மிக மோசமான தொல்லை எனப்படும் மூளை குழப்பமாகும். இது பைத்தியம் போன்றதொரு நிலை. மனைவி மீது சந்தேகம், மக்கள் மீது வெறுப்பு, யாரை பார்த்தாலும் எரிச்சல் போன்ற குழப்பங்கள் இதனால் ஏற்படும். மது அருந்துவதால் குடல் புண்களும் மீளா மயக்க நிலையும் ஏற்பட அதிகமான வாய்ப்புண்டு. இரைப்பை புற்று, கல்லீரல் புற்று ஆகிய நோய்களில் 85% மது காரணமாக இருக்கின்றது. குடியின் தண்டனை. இஸ்லாம் குடிக்காரர்களுக்கு இம்மை மறுமை ஈருலகத்திலும் கடுமையான தண்டனை அறிவித்துள்ளது. போதைப் பொருள் உபயோகிப்பவர்களுக்கு 80 கசையடிகள் வழங்கப்படும். இப்படி 3 தடவை தண்டனை பெற்ற பிறகு ஒருவன் திருந்தவில்லை என்றால் ஆட்சியாளரின் உசிதப்படி குடிகாரனுக்கு மரண தண்டனை அளிக்க அவருக்கு அதிகாரம் உண்டு. மறுமை நிலையை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்பொழுது, குடிகாரன், பெற்றோரை துன்புறுத்துபவன், மனைவி மீது சந்தேகப்பட்டு படக்கூடிய பேர்வழி ஆகிய 3 பேருக்கு அல்லாஹ் தாலா சொர்க்கத்தை ஹராம் விலக்கி வைத்திருக்கின்றான். அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் அஹமது, நஸஈ. சூதாட்டம். மதுவைப் போல சூதாட்டமும் ஆரம்பத்தில் அனுமதிக்கப்பட்டு பிறகு காலப்போக்கில் ஹராம் விலக்கப்பட்டது. மதுவைப் போல சூதாட்டமும் ஒரு போதையாகும். மது உடலையும் அறிவையும் கெடுக்கும் தீமை என்றால் சூது பொருளையும் தொழிலையும் நாசமாக்கக்கூடிய தீமைகள் ஆகும். இரண்டுமே அல்லாஹுடைய நினைவை மறக்க வைத்து தொழுகை, திக்ரு போன்ற வழிபாடுகளிலிருந்து மனிதனை திசை திருப்பிவிடும். மது, சூது ஆகியவற்றின் பகைமையும் பொறாமையும் உண்டாகி சமூக அமைதி வெகுவாக பாதிக்கப்பட்டுவிடும். பிறருடைய பொருள் எந்த ஒரு பகரமும் இல்லாமல் முறையான உழைப்பின்றி பெறுவதற்கு சூது வழிவகுக்கின்றது. சூதாட்டத்தினுடைய வென்றவன் அடுத்தவருடைய பணத்தை இலகுவாக சுருட்டி கொண்டு களிப்பில் மிதந்து கொண்டிருக்க, தோற்றவன் பணத்தை பறிகொடுத்து வயிறு எரிந்து போய் அமர்கின்றான். இதனால் இஸ்லாம் எல்லா வகையான சூதாட்டங்களையும் தடை விதித்து இருக்கின்றது. குதிரை பந்தயம், ரேஸ், லாட்டரி சீட்டு முதலான புதுமை வகைகளும் இதில் அடங்கும். மேலும் அவர்கள் எதை தர்மமாக செலவு செய்ய வேண்டும் எனவும் உம்மிடம் வினவி கேட்கின்றார்கள். இரண்டாவது கேள்வி, அல்லாஹுடைய வழியில் தர்மம் செய்யுமாறு முஸ்லிம்களுக்கு கட்டளையிடப்பட்டபோது நபித்தோழர்களில் சிலர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, எங்களது செல்வங்கள் தொடர்பாக பிறப்பிக்கப்பட்டுள்ள இந்த உத்தரவு எந்த செலவை குறிக்கின்றது என்பதை நாங்கள் அறியோம். எங்கள் பொருட்களிலிருந்து எதனை நாங்கள் செலவு செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அப்பொழுது இந்த ஆயத்து இறங்கியது. அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் இப்னு அபு ஹாத்தீம். இன்னொரு தகவலில் நபித்தோழர்களான முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு, தஅலபா ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய இரண்டு பேரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹுடைய தூதரே, எங்களுக்கு செல்வங்கள் உள்ளன, குடும்பமும் இருக்கிறது. எங்களுடைய செல்வத்திலிருந்து எதை நாங்கள் தர்மமாக செலவு செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அப்பொழுது அருளப்பட்டது என்று இந்த ஆயத்து என்று கூறப்பட்டுள்ளது. இதற்கு விடையாக அல்லாஹு தாலா கூறுகிறான், உங்களுடைய தேவை போக மீதமுள்ளவற்றை அல்லாஹுடைய வழியில் செலவு செய்யுங்கள். உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினர்களுக்கும் தேவையாக உள்ள பொருளை தர்மமாக கொடுத்துவிட்டு பிறகு கஷ்டப்பட வேண்டாம். உங்களுக்கு நியாயமான தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். மேலும் நீங்கள் யாருக்கு கடமைப்பட்டிருக்கின்றீர்களோ அவர்களுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்யுங்கள். அதற்கு மேல் செல்வம் எஞ்சி இருந்தால் அதிலிருந்து அல்லாஹுடைய வழியில் இயன்றவரை செலவு செய்யுங்கள். இன்னும் அவர்கள் அனாதைகளை பற்றி உம்மிடம் கேட்கின்றார்கள். மூன்றாவது கேள்வி, அனாதைகளுடைய செல்வத்தை நியாயமான முறையின்றி நெருங்காதீர்கள் என்ற வசனமும், அனாதைகளுடைய சொத்துக்களை யார் அநியாயமாக சாப்பிடுகின்றார்களோ அவர்கள் உண்மையில் தங்களுடைய வயிறுகளில் நெருப்பைத்தான் புசிக்கின்றார்கள் என்ற வசனமும் அருளப்பட்ட வேளையில் அனாதை சிறுவர்களை வைத்து பராமரித்து கொண்டிருந்த நபித்தோழர்கள் உஷாரானார்கள். தங்களுடைய உணவிலிருந்து அனாதை சீரார்களுடைய உணவையும் தங்களது பானத்திலிருந்து அனாதைகளுடைய பானத்தையும் பிரித்து விட்டார்கள். தனித்தனியாக சமைக்கப்பட்ட உணவில் எதுவும் மிஞ்சினால் அதை அந்த சிறுவனே உண்ண வேண்டும். முடியாத பொழுது அது வீணாவதை தவிர வேறு வழியில்லை. ஏனென்றால் அதை பராமரிப்பவர்களும் உண்ண முடியாது, தர்மமும் செய்ய இயலாது. அதை அவர்களுக்கு பெரும் சிரமமாக படவே அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இதை பற்றி வினவினார்கள். அப்பொழுது இந்த வசனம் 220வது வசனம் அருளப்பெற்றது. அல்லாஹ் அளித்த பதிலுடைய விளக்கம், அனாதைகளுடைய செல்வம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதே நம் நோக்கம். அவர்களுடைய நலன்கள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது. அவர்களுடைய செலவினங்களை உங்களுடைய செலவுகளோடு சேர்ப்பதில் அவர்களுக்கு நன்மை இருந்தால் அவர்களுக்குரிய நலன்களை செய்வதே நன்று. நீங்கள் அவர்களோடு கலந்து வாழ்வது குற்றமாகாது. ஏனென்றால் அவர்களும் உங்களுடைய முஸ்லிம் சகோதரர்களே. நன்மை செய்பவர்கள் யார், தீமை செய்பவர்கள் யார் என்பதை அல்லாஹ் நன்கறிவான். அனாதைகளுடைய நலனை பேணுங்கள். இரண்டாவது சூராவின் 221வது வசனத்தில், நம்பிக்கையாளர்களே, இணை வைத்து வணங்கக்கூடிய பெண்களை அவர்கள் நம்பிக்கை கொள்ளும் வரை நீங்கள் மணந்து கொள்ளாதீர்கள். ஏனென்றால் இணை வைத்து வணங்கக்கூடிய ஒரு பெண் உங்களை கவரக்கூடியவளாக இருந்தாலும் நம்பிக்கை கொண்ட ஒரு அடிமை பெண் அவளை விட நிச்சயமாக மேலானவள். அவ்வாறே இணை வைத்து வணங்கக்கூடிய ஆண்கள் நம்பிக்கை கொள்ளும் வரை அவர்களுக்கு நம்பிக்கையாளர்களான பெண்களை நீங்கள் மணம் முடித்து கொடுக்காதீர்கள். இணை வைத்து வணங்கக்கூடிய ஒரு ஆண் உங்களை கவரக்கூடியதாக இருப்பினும் நம்பிக்கை கொண்ட ஒரு அடிமை அவனை விட நிச்சயமாக மேலானவள். இணை வைக்கக்கூடிய இவர்கள் எல்லாம் நரகத்திற்கு அழைப்பார்கள். ஆனால் அல்லாஹ்வோ தன்னுடைய அருளால் சொர்க்கத்திற்கும் தன் மன்னிப்பிற்கும் உங்களை அழைக்கின்றான். மனிதர்கள் கவனித்து உபதேசம் பெறுவதற்காக தன்னுடைய வசனங்களை மேலும் விவரிக்கின்றான். இணை வைப்பவர்களை மணக்கக்கூடாது. நபித்தோழர் இப்னு அபி முர்சத் கனவி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனாக் என்னும் பெண்ணை விரும்பினார். அவளோ முஷ்ரிகா, இணை வைக்கக்கூடிய பெண்ணாக இருக்கின்றாள். ஆனால் அழகும் செல்வமும் மிகுந்தவள். அனாக்காவை மணந்து கொள்ள அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கனவி அவர்கள் அனுமதி கேட்டார்கள். அப்போது அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை இறக்கினான். இன்னொரு தகவலின்படி அப்துல்லா பின் ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கருப்பர் இன அடிமை பெண்ணாக இருந்தார். ஒருமுறை கோபத்தில் அடிமை பெண்ணை அடித்துவிட்ட அப்துல்லா அவர்கள் பின்னர் வருந்தினார்கள். அதற்கு பிராயசித்தமாக அந்த பெண்ணை விடுதலை செய்து தானே அவளை மணக்கப் போவதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தெரிவித்தார்கள். அவ்வாறே செயல்பட்டார்கள். இதை கண்ட சிலர் அடிமையை மணந்து கொண்டு விட்டார் என்று குறை பேசினார்கள். இதற்கு பதிலளிக்கும் விதத்தில் இந்த வசனம் இறங்கியது என்று கூறப்பட்டுள்ளது. அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் அவ்வாஹிதி, இப்னு ஜரீர்.
முஸ்லிம் ஆண்கள் முஷ்ரிக் இணை வைக்கும் பெண்களையோ அல்லது முஸ்லிம் மங்கையர்கள் இணை வைக்கக்கூடிய ஆண்களையோ மணந்து கொள்ளக்கூடாது என்று அல்லாஹ் ஆணையிட்டிருக்கின்றான். ஏனென்றால் இந்த கலப்பு திருமணத்தில் முஸ்லிம் ஆண் மற்றும் பெண் கொள்கைகளின் கொள்கை, நம்பிக்கை, கலாச்சாரம் ஆகியன பெரிதும் பாதிக்கப்படும். மற்றவர்களிடம் உள்ள குஃப்ரு இறை நிராகரிப்பும் ஷிர்கு இணை வைக்கும் முஸ்லிம்களிடமும் ஊடுருவ ஆரம்பித்துவிடும். இது ஈடு செய்ய முடியாத பேரிழப்பாகிவிடும். இதையே அவர்கள் உங்களை நரகத்திற்கு அழைக்கின்றார்கள், அல்லாஹுவோ சொர்க்கத்திற்கு அழைக்கின்றான் என்று இந்த வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. எனவோ வனப்பும் வளமும் நிறைந்த காஃபிர்களை மணப்பதை விட்டு ஏழையாக இருந்தாலும் வறியவர்களாக இருந்தாலும் முஸ்லிம்களையே மணக்க வேண்டும். கவர்ச்சிகரமான காஃபிரை விட ஒரு அடிமை முஸ்லிம் எவ்வளவோ மேல். ஏனென்றால் கொள்கையும் கலாச்சாரமும் எல்லாவற்றையும் விட முக்கியமானாகும். அதில் தவறக்கூடாது. வேதக்காரர்களை மணக்கலாமா? முஸ்லிம்கள் காஃபிர்களோடு கலப்பு திருமணம் செய்து கொள்வதற்கு இந்த வசனம் தடை விதித்துள்ளது. இருந்தாலும் வேதக்காரர்களான யூதர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் பெண்களை முஸ்லிம்கள் மணந்து கொள்ள அனுமதிக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு முன் வேதம் கொடுக்க பெற்ற கற்புடைய பெண்களையும் மணந்து கொள்வது உங்களுக்கு ஆகுமாக்கப்பட்டிருக்கின்றது என்று அல்லாஹ் தெரிவிக்கின்றான். அல் குர்ஆன் 5:5. முஸ்லிம்கள் அல்லாதவர்களில் மற்றவர்களை விட வேதக்காரர்கள் இஸ்லாமிய அடிப்படையோடு சற்று குறைவான வேற்றுமை கொண்டுள்ளதே இந்த விதிவிலக்குக்கு காரணம். இஸ்லாமிய அடிப்படை கோட்பாடுகளான ஏகத்துவம், மறுமை, நபித்துவம் ஆகியவற்றில் மறுமையை வேதக்காரர்கள் நம்பிக்கை கொண்டுள்ளார்கள். மேலும் அவர்களுடைய அசல் மார்க்கத்தில் ஏகத்துவ கொள்கையை வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபி என்று வேதக்காரர்கள் நம்பவில்லை. இந்த நம்பிக்கை இல்லாதவர்கள் முஸ்லிம்கள் ஆகவே முடியாது. மற்றவர்களை கவனித்து வேதக்காரர்களாகிய இஸ்லாமிய அடிப்படைகளோடு சற்று குறைவான வித்தியாசத்தை கொண்டுள்ளார்கள். இருந்தாலும் முஸ்லிம் பெண்களை வேதக்காரர்களுக்கு மணம் முடித்து தரக்கூடாது. காரணம், இல்லற வாழ்க்கையில் ஆண்களுக்கு மேலாதிக்கம் உண்டு. கணவன் யூதனாகவோ அல்லது கிறிஸ்தவர்களாகவோ இருக்கும் பொழுது முஸ்லிம் மாது இஸ்லாமிய கோட்பாடுகளை கைவிட்டுவிட்டு கணவனுடைய மார்க்கத்தில் சாய்ந்துவிட வாய்ப்பு அதிகம். தவிரவும் தனக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளை இஸ்லாமியர்களாக வளர்த்து ஆளாக்குவது கடினம். நூல் மாரிஃபுல் குர்ஆன். இரண்டாவது சூராவின் 222வது வசனத்தில் நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாதவிடாவை பற்றி உம்மிடம் கேட்கின்றார்கள். நீர் கூறுவீராக, அது அசுத்தமான ஒரு இடையூறு. எனவே மாதவிடாய் காலத்தில் பெண்களை விட்டு விலகி அவர்கள் சுத்தமாகும் வரை அவர்களை அணுகாதீர்கள், உறவு கொள்ளாதீர்கள். அந்த பெண்கள் சுத்தமாகிவிட்டால் அல்லாஹ் உங்களை ஏவிய முறைப்படி அவர்களிடம் செல்லுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பாவத்தை விட்டு வருத்தப்பட்டு மீளுகிறவர்களையும் தூய்மையானவர்களையும் விரும்புகின்றான்.
இரண்டாவது சூராவின் 223வது வசனத்தில் உங்களுடைய மனைவிகள் உங்களுடைய விளைநிலங்கள் ஆவார்கள். ஆகவே உங்கள் விளைநிலங்களுக்கு நீங்கள் விரும்பியவாறு சென்று பிறகு பிற்காலத்திற்கு வேண்டிய உங்களுடைய சந்ததிகளை தேடிக்கொள்ளுங்கள். நிச்சயமாக நீங்கள் அல்லாஹ்வை சந்திப்பீர்கள் என்பதை உறுதியாக அறிந்து அல்லாஹ்விற்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள். நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நேர்மையான நம்பிக்கையாளர்களுக்கு நற்செய்தி கூறுவீராக. மூட நம்பிக்கைகள் மனித குலத்தை எந்த அளவுக்கு அலைகழிக்கின்றன, மனித சுதந்திரத்தை பறிக்கின்றன என்பதற்கு மாதவிடாய் சடங்குகள் சிறந்த சான்றுகளாகும். பெண்களுக்குள்ள இயற்கை உபாதைகளில் ஒன்று மாதவிடாய். கர்ப்பப்பையிலிருந்து வெளியேறும் கழிவு குருதி மாதவிடாய். பெண்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு மாதவிலக்கு ஒரு இன்றியமையாத அம்சமாகும். ஆனால் மனிதர்கள் இதனை தீட்டு என்றும் தீண்டாமை என்றும் கூறி பெண்களுக்கு பல கொடுமைகள் இழைக்கின்றார்கள். அன்றைய யூதர்கள் தங்களுடைய பெண்களை மாதவிடாய் காலத்தில் ஒதுக்கி வைத்து வந்தார்கள். அவர்களை வீட்டில் சேர்த்து கொள்வதில்லை, அவர்களோடு அமர்ந்து உணவு உட்கொள்வது இல்லை. இது குறித்து நபித்தோழர்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள். அப்பொழுது 222வது வசனம் அருளப்பெற்றது. பிறகு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடல் உறவை தவிர மற்ற காரியங்களை செய்து கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்லிம், திர்மிதி. மாதவிடாய் என்பது ஒரு அசுத்தமான நிலை, கழிவு இரத்தம் வெளியேறுகிற நிலை ஆகும். எனவே அந்த சமயத்தில் மனைவியரோடு கூடுவது கூடாது. அவ்வாறு கூடுவதால் கணவன் மனைவி இருவருக்குமே தொல்லைகள் ஏற்படலாம். ஆகவே அவர்கள் தூய்மையாகும் வரை பொறுத்திருந்து பிறகு முறையாக அவர்களோடு கூடுங்கள் என்று அல்லாஹ் இங்கே சுட்டிக்காட்டுகின்றான். மாதவிலக்கும் பாலுறவும். மாதவிலக்கின் பொழுது உடலுறவு கொள்ளக்கூடாது என்று அல்லாஹ் இங்கே தடை விதித்திருப்பதற்கு காரணம், இனப்பெருக்கம், மனித இனத்தை காத்தல், இந்த புவியின் வாழ்க்கையை தொடர்தல் ஆகிய உயர்ந்த நோக்கங்களுக்காகவே ஆண் பெண் இனச்சேர்க்கை இயற்கையானது. உயிரினங்களுக்கு மத்தியில் மட்டுமே இனச்சேர்க்கை நடைபெறுகின்றது. இருந்தாலும் இதர உயிரினங்களைப் போல மனிதன் நடந்து கொள்ள முடியாது. மனிதத்துவ நிலைக்கேற்ப சுகாதாரமான முறையில் அது அமைய வேண்டும். பெண்கள் தூய்மையாக இருக்கும் பொழுதுதான் இது சாத்தியமாகும். மாதவிடாய் காலத்தில் பால் உறவு கொள்வதும் கடுமையான விளைவுகள் போன்ற தோன்ற இடம் உள்ளது. மாதவிலக்கின் பொழுது பெண்களுடைய பிறவி உறுப்பில் குருதி கட்டிக்கொள்கின்றது. குறிப்பாக கர்ப்ப பையில் இரத்தம் கொட்டும் நிலை அளவுக்கு அது கடுமையாக இருக்கின்றது. பாலுறவுக்கு பிறகு இது இன்னும் கடுமையாகி தொல்லைகள் அதிகமாக வாய்ப்புண்டு. இரு பாலாரின் பிறவி உறுப்புகளிலும் சிறுநீர் குழாயிலும் அழற்சி மற்றும் வீக்கம் ஏற்படுகின்றது. ஒருவருடைய நோய் மற்றவர்களை தாக்க வாய்ப்புண்டு என்று அறிவியல் தெரிவிக்கின்றார்கள்.
மாதவிலக்கின் உறவு கொள்வதால் ஏற்படக்கூடிய உடல் நோயை விட மன தொல்லைகள் ஏராளம். இந்த நேரத்தில் கணவன் மனைவி கூடுவதை மனம் வெறுக்கின்றது. பெண் சடைவின் உச்சிக்கே சென்று விடுகின்றாள். அதை மீறி வெறித்தனமாக நடந்து கொள்ளும் பொழுது இன பலவீனம் உண்டாகும். ஆக அது இயற்கைக்கும் மனித இயல்புக்கும் ஒவ்வாத ஒரு செயல் ஆகும். ஆகுமானதும் விலக்கப்பட்டதும். மாதவிடாய் காலத்தில் பெண்களோடு உடல் உறவு கொள்வதை தவிர மற்றபடி எப்பொழுதும் போல பெண்கள் நடந்து கொள்ளலாம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தெரிவிக்கின்றார்கள், நான் மாதவிலக்கு காலத்தில் பானங்களை அருந்திவிட்டு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தருவேன். அதை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாங்கி தான் வாய் வைத்து குடித்த அதே இடத்தில் தங்களது வாயை வைத்து அருந்துவார்கள். நூல் முஸ்லிம். மேலும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் மாதவிடாய் காரியாக இருக்கும் பொழுது என் மடி மீது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாய்ந்து கொண்டு குர்ஆன் ஓதி இருக்கின்றார்கள். நூல் புகாரி, முஸ்லிம். இன்னொரு ஹதீஸில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், மஸ்ஜிதிலிருந்து தொழுகை விரிப்பை எட்டி எடுத்து தருமாறு என்னிடம் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள். நான் மாதவிடாய்க்காரியாயிற்றே என்றேன். அதற்கு மாதவிடாய் உன்னுடைய கையில் ஒட்டி கொண்டிருப்பது இல்லை என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் முஸ்லிம். இதன்றி மாதவிடாய் காலத்தில் பெண்கள் தொழுகக்கூடாது, நோன்பு வைக்கக்கூடாது, குர்ஆன் ஓதக்கூடாது, மஸ்ஜிதில் நுழையக்கூடாது. இந்த பருவத்தில் விடுபட்ட தொழுகைகளை கலா செய்து திரும்ப தொழுக வேண்டியது இல்லை. ஆனால் நோன்பை கலா செய்து திரும்பவும் வைக்க வேண்டும் என்பது மார்க்க விதிகள் ஆகும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மாதவிடாயுடைய காலத்தில் பெண்ணும் பெருந்தொடக்கு உள்ளவர்களும் குளிக்க வேண்டியவரும் குர்ஆனில் எதனையும் ஓதக்கூடாது. அறிவிப்பவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் திர்மிதி. உங்கள் மனைவியர்கள் உங்களுக்கு விளை நிலம் ஆவார்கள். 223வது வசனம் அருளப்பெற்றதற்கான காரணம் குறித்து நபித்தோழர் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அன்று யூதர்களிடம் ஒரு மூட நம்பிக்கை இருந்தது. மனைவியோடு ஒரு குறிப்பிட்ட முறையில் உடல் உறவு கொண்டால் பிறக்கும் குழந்தை மாறு கண் உடையதாக இருக்கும் என்று அவர்கள் நம்பியிருந்தார்கள். அதற்கு மறுப்பாக இந்த வசனம் இறங்கியது. நூல் புகாரி, முஸ்லீம், அபூ தாவூது, திர்மிதி. மனைவியர் விளை நலம். உங்களுடைய மனைவியர்கள் உங்களுடைய விளை நிலம் போன்றவர்கள். ஆகவே உங்களுடைய மனைவியர்களிடம் நீங்கள் விரும்பும் எந்த முறையிலும் கூடலாம். மனைவியரோடு உறவு கொண்டு சந்ததிகளை ஈன்றெடுப்பது அல்லாஹுடைய பக்திக்கு விரோதமானது அல்ல. இருப்பினும் மறுமையில் நீங்கள் அல்லாஹ்வை சந்திக்க விரும்புகிறீர்கள். ஆகவே மறுமைக்காக இப்போதே செயலாற்றுங்கள் என்று அல்லாஹ் இங்கே உணர்த்துகின்றான். மனைவியர்களை விளை நிலத்திற்கு ஒப்பிட்டு கூறியதின் மூலம் நமக்கொரு அறிவுரையை அல்லாஹ் புகட்டுகின்றான். உங்களுக்கு சொந்தமான விளைநிலத்தில் மட்டுமே நீங்கள் பயிர் செய்ய முடியும். நீங்கள் பயிரிட்ட தானியத்தை மட்டுமே நீங்கள் அறுவடை செய்ய முடியும். அதை போல உங்களுக்கு சொந்தமான மனைவியர்களோடு மட்டுமே நீங்கள் உறவு கொள்ள வேண்டும். தவறான வழிகளில் ஆசைகளை பூர்த்தி செய்ய முயலக்கூடாது என்று அல்லாஹ் இங்கே சுட்டிக்காட்டுகின்றான்.
மேலும் விளைநிலம் நல்லதாக இருந்தால்தான் முளையக்கூடிய பயிர் வளமானதாக இருக்கும். எனவே மார்க்கப்பற்றும் நல்ல ஒழுக்கமும் கல்வியும் அறிவும் மிகுந்த பெண்களையே நீங்கள் மனைவியராக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் பிறக்கக்கூடிய குழந்தையும் நல்லதாக இருக்கும். அறிவும் ஒழுக்கமும் மிக்க செயல் வீரனாக வளரும் என்று இங்கே உணர்த்தப்படுகிறது. அல்ஹம்துலில்லா. இதுவரை குர்ஆனுடைய சில ஆயத்துக்களுடைய பொருளையும் தஃப்சீரையும் விவரமாக பார்த்தோம். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். கேட்டதை பிறருக்கும் எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். குர்ஆனுடைய பொருள் விளங்கி ஓதி அதன்படி அமல் செய்து வந்தால் அல்லாஹு தாலா நம்முடைய இம்மையும் மறுமையும் சிறப்பாக ஆக்கி வைப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் கற்றதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒவ்வொரு ஹதீஸ்களையும் கவனமாக கேட்டு அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அதிகம் அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒவ்வொரு சுன்னத்துக்களையும் பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சிஃபாரிஷை மறுமையில் தந்தருள்வானாக. ஆமீன். 5 நேர தொழுகைகளை கலா இல்லாமல் அந்தந்த நேரத்தில் தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தையும் உள்ள நலத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்குவானாக. ஆமீன். ஹஜ்ஜை நசீபாக்குவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லா. இதுவரை பொறுமையாக பயான் கேட்டு மற்றும் துஆக்களுக்கு ஆமீன் சொன்ன உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா அதற்குரிய நற்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மக்ஃபிரத்துஹு.